வேலும் மயிலும் சேவலும் துணை. ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு முருகன் பாடல். பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே. பாறை சுற்றி முருகநாமம் எங்கும் ஒலிக்குதாம். பழனி மலையைச் சுற்றி முருகநாமம் எங்கும் ஒலிக்குதாம். முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே. அப்பப்பா முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே. எங்கும் தேடி உன்னை காணா மனமும் வாடுதே. எங்கும் தேடி உன்னை காணா மனமும் வாடுதே. முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே. தேனிருக்குது தினை இருக்குது தென்பழனியிலே. தேனிருக்குது தினை இருக்குது தென்பழனியிலே. தெருவை சுற்றி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். தெருவை சுற்றி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடியாம். பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடியாம். சக்கரை காவடி சந்தன காவடி சேவல் காவடியாம். சக்கரை காவடி சந்தன காவடி சேவல் காவடியாம். சர்ப்ப காவடி மச்ச காவடி புஷ்ப காவடியாம். சர்ப்ப காவடி மச்ச காவடி புஷ்ப காவடியாம். மலையைச் சுற்றி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். மலையைச் சுற்றி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். வேலனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரா. அதோ வாராண்டி பழனி ஆறுமுகந்தாண்டி அவன் போனா போராண்டி முருகன் தானா வாராண்டி. வேலிருக்குது மயில் இருக்குது விராலி மலையிலே. மலையைச் சுற்றி மயிலினாட்டம் தினமும் நடக்குதாம். விராலி மலையைச் சுற்றி மயிலினாட்டம் தினமும் நடக்குதாம்.